இப்ப இந்த நிகழ்வின் இறுதியில உங்களுடைய செறிவான கருத்தை நீங்க வைங்க. இந்த கொள்கையை விட்டுவிட்டு வெறும் அற்ப தேர்தல் வெற்றிக்காக, பதவி லாபத்திற்காக ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து கொள்வது, பிறகு தேர்தலுக்கு பிறகு மறுபடியும் வந்து அதே கொள்கையை பேசிக் கொண்டிருப்பது, இந்த போக்கு சரியானது தானா? இதை இந்த இந்த போக்கு சரியில்லை என்றால் இதை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்வது?
அதாவது நீங்க சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே கொள்கை ரீதியாக எந்த கட்சிகளும், இப்ப யாரை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், எந்த கட்சியும் அடுத்த நிலைப்பாடு வருகின்ற போது காம்ப்ரமைஸ்ட், அதுக்கு நாங்க குறைந்தபட்ச இல்ல தப்பு, அது தவறானது.
இல்ல, அந்த நிலை சரியானதா? அது ஏற்புடையதா?
கொள்கைக்காக நிக்கிறோம்னா கொள்கைக்காக நிக்கணும். இப்ப கம்யூனிஸ்ட் தோழர்கள் சொல்கின்ற போது சொன்னாங்க, நாங்க கொள்கைக்காக நின்றோம். கொள்கைக்காக நின்றவர்கள் 2 முறை ஆட்சி அதிகாரம் அவர்களை நோக்கி வந்தது. 2 முறை, 1989 ஒரு முறை, 1996 மறுமுறை, அதுக்கப்புறம் இன்னொரு வாய்ப்பு 2004. அப்போது வந்திருக்கின்ற போது கொள்கைக்காக போராடக்கூடிய அந்த தோழர்கள் அன்றைக்கு கையிலே அவர்கள் எடுத்திருந்தால், கொள்கை ரீதியான பிரகடனத்தை தன் ஆட்சி அதிகாரத்திலே செலுத்தியிருந்தால் இன்றைக்கு இந்தியாவுடைய தலையெழுத்து மாறி இருக்கும். மாறல. குறைஞ்சபட்ச திட்டமிடுதல் என்ற ரீதியில போனதுடைய விளைவு அன்றைக்கு தூக்கி பிடித்தார்கள் காங்கிரஸ் அரசாங்கத்தை. அவர்கள் தான் வந்து அணு உலைக்கு போய் கையெழுத்து போட்டு வந்தான், 1 2 3 கையெழுத்து போடக்கூடாது, போட்டா நாங்க வெளியில போயிருவோம்டாங்க. போட்டுட்டு வெளியில போனோம்னு அரசு கவிஞ்சிருச்சா? இல்ல, அடுத்தவன் வந்து தூக்கி பிடிச்சான். ஏன்? நோட்டு கரெக்டா போயிடுச்சு. நோட்டு கரெக்டா போனா தூக்கி பிடிக்க ரெடி. இந்த அரசியல் மாற்றப்பட வேண்டும். மாற்றப்பட வேண்டும் என்றால் தயவு செய்து மீண்டும் சொல்கிறேன், இதை தப்பா நினைச்சிடாதீங்க. அரசியல்வாதிகள் வந்து மாற்றுவார்னு நினைச்சிடாதீங்க. அரசியல்வாதிகள் ஒரு காலமும் இந்த செட்டப்பை மாற்ற மாட்டான், மாற்ற முடியாது. ஏன்? அவர்கள் இதை மாற்றிவிட்டு வேறொன்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அவர்களால் முடியாது. ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களே, இளைஞினிகளே, உங்களால் முடியும். இதை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களே, ஓட்டளிக்கக்கூடிய மக்களே, வாக்களிக்கக்கூடிய மக்களே, உங்களால் முடியும். மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒட்டுமொத்த சமூகத்தையும் திருப்பி போடுகின்ற ஆற்றல் இந்த மக்கள் சக்தியிடம் இருக்கிறது, மாணவ சக்தியிடம் இருக்கிறது, இளைஞரிடம் இருக்கிறது, சிந்திக்கக்கூடிய மக்களிடம் இருக்கிறது. வாங்க, மாத்தி காட்டுவோம்.
இந்த நிலை தொடர்றது நல்லதா, இல்ல இது முற்றுமுழுதாக மாற்றப்படணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி மாறணும்னா நாம் என்ன செய்யணும்?
இல்ல, இந்த நிலை ஏற்கக்கூடியது இல்லை என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுதிப்பாடு. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எடுத்திருக்கின்ற இன்றைக்கு இந்த 40 இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே போட்டியிடுகிறது என்று சொன்னதற்கு பின்னால் தான் இன்றைக்கு எல்லா கட்சிகளையும் இன்றைக்கு கூட்டணி என்ற ஒரு கவசத்தை வந்து தூக்கி எறிந்து விட்டு தனியாக களத்துக்கு வர வேண்டிய அவசியத்திற்கு வந்திருக்கிறார்கள். நான் இன்னும் சொல்ல போனால் கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் செஞ்சது. அன்னைக்கு யாரோடையும் கூட்டு சேரலையே. நாங்க சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலிலே கூட அதை செயல்படுத்த வேண்டும் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த சில அரசியல் சூழ்நிலைகள், ஒரு சில தமிழ்நாட்டில் நிலவிய பிரச்சாரங்களினுடைய விளைவாக ஒரு கூட்டணி தேவை என்ற அவசியம் சிலருக்கு உருவாக்கப்பட்டதால் அதை வந்து வெளிப்படையா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அடுத்து நடந்த செயற்குழு பொதுக்குழுல எங்ககிட்ட விவாதிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆக அவங்க விருப்பம் இல்லாமல் அந்த கூட்டணி அமைக்கப்பட்டது. அது கடைசி நேரத்தில் அதுக்கு இடதுசாரிகளும் காரணமா இருந்தாங்க. ஆக காரணமா இருந்து அந்த கூட்டணியை வந்து அமைச்சதுனால அதனாலதான் உடனடியாக அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் யாருடைய தெய்வம் வேணாம், நம்முடைய சக்தி என்ன, மக்கள் என்ன நினைக்கிற, மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு நம்ம இருப்போம், இல்லைன்னா நமக்கு அவங்க கொடுக்கிற வேலையை செஞ்சுட்டு போவோம்னு சொல்லி உறுதியா இருந்தாங்க. அதுதான் உள்ளாட்சி தேர்தலிலேயே வந்து தனியா நின்னோம். இன்னைக்கு அதே நிலைதான் நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடங்களிலும் ஓராண்டுக்கு முன்னாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழுவில் தெளிவா தீர்மானம் போட்டு அதற்கான களப்பணியை செய்தோம். இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய இலக்கு என்ன என்பதும் அவர்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு என்ன என்பதையும் இந்த தேர்தல் தெரிவிக்கும். அந்த வகையில் இந்த தேர்தல் களம் அமையும் என்று நம்புகிறோம். இந்த தேர்தல் களத்தை பொறுத்தவரை ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்று சிந்தனையை, மாற்று வடிவத்தை உருவாக்கி தரும் என்ற எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பொது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் தனியாக நின்று ஒரு முன்னுதாரணமாக இந்த தேர்தலை கையாண்டு கொண்டிருக்கிறோம்.
ஐயா அமுதன் ஐயா, இப்படி கொள்கையை விட்டு விட்டு முற்றுமுழுதா ஒரு எதிர்கொள்கை உள்ள கட்சியோட போய் நீங்க தேர்தல் வெற்றிக்காக கூட்டணி வைக்கிறீங்களே என்று கேட்கிற போது ஒவ்வொரு கட்சி தலைமையும் சொல்லுது, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா கொள்கையை பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி, கட்சியை காப்பாற்றணும்ல என்று சொல்றாங்க. அப்ப கட்சியை காப்பாற்றுவதே லட்சியமானால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற இவர்கள் கட்சியை ஆரம்பிச்சாங்கிற கேள்வி நமக்கு எழுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு அரசு என்பது மக்களுக்கு கிடையாதுங்க. இந்த கட்சிகளையும் இந்த கட்சிகளுக்கு பின்னாலும் என்ன சக்திகள் இருக்குதுன்னு மக்கள் புரியல. புரியாதனால்தான் இப்படி இருக்கு. இன்னொன்று, இந்த பல கட்சி ஆட்சி முறையில ஊழல் என்பது தவிர்க்க முடியாது. உலகத்துல 2 கட்சி ஆட்சி முறை இருக்கு, ஒரு கட்சி ஆட்சி முறை இருக்குது. இப்போ கியூபா சீனாலாம் ஒரு கட்சி ஆட்சி முறை இருக்கு. நம்மை விட அவர்களுடைய வாழ்க்கை உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கு. மருத்துவம், உணவு இதெல்லாம் இருக்கு. அதுக்கு ஒரு கொள்கை தேவை. அப்படிப்பட்ட கொள்கையில் நிற்கக்கூடிய அமைப்புகள், தலைவர்கள், அதாவது நிலவுகின்ற அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு யாரும் கிடையாதுங்க. அதிகாரத்துக்கு அடிபணிந்து எப்படியாவது பதவிக்கு போகணும், தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் நினைக்கிறாங்க. இன்னொன்று, இந்தியா என்கிற வடிவத்தில் அந்தந்த மக்களுக்கு அதிகாரமே இல்லை. அந்த அதிகாரத்தை பெறுவதற்கும் இந்திய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாற்றத்தை கோர வேண்டும். நமக்கும் மதிப்பளிக்கக்கூடிய, ஒவ்வொரு இனத்துக்கும் மதிப்பளிக்கக்கூடிய அரசு டெல்லியில வேண்டும். இன்றைக்கு அடிமைகளுக்காக நாம் வாக்களிக்கிறோம், அவ்வளவுதான். அடிமையாக இருந்து வாக்களிக்கிறோம்.
ஐயா கண்ணன் ஐயா.
அதாவது இன்றைக்கு இப்போது நிலவக்கூடிய இந்த நிலைமையில் ஒரு வலுவான கட்சியாக இருந்த காங்கிரஸ் இன்றைக்கு தமிழகத்தில் தனிமைப்பட்டு நிற்கிறது. அதுவே தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியாக இருந்த கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிக்க தயாரில்லை என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இது பரவலாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தேவை, இப்போதைய தேவை, இந்த பெரிய சக்தி என்று சொல்லுகிற காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சிகள் புறந்தள்ளப்பட்டு மாநில கட்சிகள், குறிப்பாக இடதுசாரி ஜனநாயக மதசார்பற்ற சக்திகள் அந்த தன்மையில் ஒன்று சேர்வதும் அந்த தன்மையில் மக்களினுடைய நலனை பாதுகாப்பதற்காக வலுவாக நிற்பதும் தேவை. இதில் கூட்டணி என்பது இருக்கும், இதில் சில கொள்கை முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் இது மக்களின் நலன் காப்பதற்காக அது தேவைப்படுகிறது. எல்லா போராட்டங்களும் சமரசம் இல்லாமல் ஒருபோதும் போராட்டம் முடிந்ததில்லை. ஒரு சிறு சமரசம் நடைபெறும், அதை தொடர்ந்து மேலும் போராட்டம் நடைபெறும். இடதுசாரிகள் 96இல் ஜோதிபாசுவை பிரதமராக ஏற்க அழைப்பு விடுத்த போது அவர் நிராகரித்தார் என்று சொன்ன கட்சி முடிவெடுத்தது இந்த அழைப்பை ஏற்கக்கூடாது என்று சொல்லி. ஏன் சொன்னா 44 இடதுசாரிகளை 400க்கும் அதிகமான இதர கட்சிகள் நிர்பந்தப்படுத்தும் போது நீங்கள் நினைக்கிற மக்களின் சக்தி நலனை பிரதிபலிக்க முடியாது. உங்கள் எண்ணிக்கை மெஜாரிட்டியாக உயர வேண்டும், அதுதான் மக்களுக்கு தேவையானதாக மாறும். எனவே ஒரு அந்த தன்மையில் தான் இடதுசாரிகள் நிராகரித்தார்கள். இப்போது தேவை, இந்தியாவுக்கு தேவை ஒரு மாற்றம். அந்த மாற்றம் என்பது மதசார்பற்ற ஜனநாயக இடதுசாரி சக்திகளை கொண்டதாக இருக்க வேண்டும். அது மக்களுக்கு பலனளிக்கும் என்று நான் சொல்கிறேன்.
மிக்க நன்றி. அரங்கத்திற்கு வந்து நம்மோடு விவாதத்தில் பங்கேற்று தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த மதிப்புமிக்க பெருமக்களுக்கு நமது அன்பு நிறைந்த நன்றி. என் அன்பிற்கினிய உறவுகளே, கொண்ட கொள்கையை விட்டுவிட்டு கண்ட கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதை பற்றி இன்று நாம் விவாதித்தோம். மகாத்மா காந்தி அவர்கள் 7 பாவங்களை குறிப்பிடுகிறார். அதில் கொள்கை இல்லாத அரசியல் பெரும் பாவம் என்கிறார். கட்சி தொடங்குகிற போது மக்களின் நலன்தான் கொள்கை என்கிறார்கள். தேர்தல் என்று வந்துவிட்டால் கட்சி நலன், தலைவர் நலன் என்று ஆகிவிடுகிறார்கள். ஏன் இப்படி கொள்கைகளை விட்டுவிட்டு கூட்டணி வைக்கிறீர்கள் என்று கேட்டால், கட்சியை காப்பாற்ற வேண்டுமா இல்லையா என்று கேட்கிறார்கள். கட்சி மக்களுக்காக உழைப்பதற்கு என்றில்லாது மக்களை வைத்து பிழைப்பதற்கு என்று மாறி நிற்கிறது. கட்சி மக்களுக்கான உதவிக்கு என்றில்லாது தலைவர்களின் பதவிக்காக என்று மாறி நிற்கிறது. இங்கே தலைவர்கள் நாட்டுக்கானவர்களாக இல்லாமல் 4-3 சீட்டுக்கானவர்களாக மாறி நிற்கிறார்கள். இங்கே மது ஒழிப்பிற்காக போராடியவர்கள் மதுக்கடைகளை திறந்தவர்களோடு கூட்டணி, சாதிய ஒழிப்பிற்காக போராடியவர்கள் சாதிய கட்சிகளோடு கூட்டணி, மதவெறியை மாய்க்க போராடியவர்கள் மதவாத கட்சிகளோடு கூட்டணி, அணு உலையை எதிர்த்து போராடியவர்கள் அணு உலையை ஆதரித்தவர்களோடு கூட்டணி, ஈழ விடுதலையை ஆதரித்தவர்கள் அந்த விடுதலையை எதிர்ப்பவர்களோடு கூட்டணி, 7 பேர் விடுதலைக்காக போராடியவர்கள் அந்த விடுதலையை எதிர்ப்பவர்களோடு கூட்டணி, குடிப்பது தவறு என்று போதித்தவர்கள் குடித்தால் என்ன தவறு என்று கேட்டவர்களோடு கூட்டணி. இங்கே கொள்கை என்பது என் அன்பு மக்களே கொள்கை என்று மாறி நிற்கிறது.
இந்த நிலையை மாற்றுவதற்கு தனி மனிதனை தலைமையேற்காமல் நல்ல தத்துவத்தை, உயர்ந்த உன்னத நோக்கத்தை தலைமையேற்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்பதற்கு இளைய பிள்ளைகளே எழுந்து வாருங்கள். மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணையும் வரை உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். MAKKAL MUNNAL.